ஏன்னா நகை திருட்டு போனதே உண்மையா பொய்யா என்கின்ற சந்தேகம் இப்ப நிகிதா குறித்து வரும் தகவல்களை கேட்க கேட்க எல்லாருக்குமே சந்தேகம் வருது. நிகிதா மட்டும் இல்ல, அவங்க குடும்பமே பெரிய போர்ஜரியா இருந்திருக்கு. நிகிதாவோட தாய் சிவகாமி. நிகிதா பண்ற எல்லா போர்ஜரி வேலைக்கும் பின்னணியில அவர் தாய் தான் இருந்ததா சொல்றாங்க. இருந்தாலும் ஒட்டுமொத்த காவல்துறையை நம்ம குறை சொல்ல முடியாது. ஒரு சில காவல்துறை அதிகாரிகளை கைக்குள் வைத்துக்கொண்டு இந்த நிகிதா என்கின்ற பெண் தொடர்ந்து சுமார் 20 வருடங்களாக பல மோசடிகளை செய்து வருகின்றது தற்போது அம்பலமாயிருக்கிறது. எத்தனை குடும்பம் அந்த நிகிதானால, அந்த ஆணை பெற்ற தாயும் தந்தையும் நீதிமன்றத்தில் எத்தனை குடும்பம் கண்கலங்கி இருப்பார்கள் என்று தெரியுமா? அந்த அளவுக்கு இவரை பற்றி விசாரிச்சா அந்த பகுதி மக்கள் அவ்வளவு சொல்றாங்க. இந்த பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அஜித்குமார் என்கின்ற இளைஞன் உயிர் பறி போயிருக்கு. இந்த பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில், அதாவது எஃப்ஐஆர் போட கிடையாது, அஜித்குமார் என்கின்ற நபர் விசாரணை என்கின்ற பெயரில் மரணம் அடைஞ்சிட்டார். இப்ப இந்த நகை இருக்குல்ல, அந்த பெண் என்ன கொடுத்தாங்க, நகை காணாம போச்சு, திருடு போச்சுன்னு தானே புகார் கொடுத்தாங்க. உண்மையிலேயே நகை காணாமல் போய்விட்டதா அல்லது அஜித்குமார் மீது இருக்கும் வன்மத்தில் அஜித்குமாரை பழிவாங்க வேண்டும் என்று பொய்யான புகாரை நிகிதா கொடுத்தாரா? அனைவருக்கும் வணக்கம். திருப்புவனம் அஜித்குமார் மரணம். இந்த மரணத்திற்கு முக்கிய காரணமாக இருந்தது நிகிதா என்கின்ற பெண் கொடுத்த புகார் தான். இப்ப வந்து நிகிதா குறித்து பல திடுக்கிடும் தகவல்கள், அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. இதுல முதல் குற்றவாளியா கண்டிப்பா நிகிதாவை சேர்க்கணும். ஏன்னா நகை திருட்டு போனதே உண்மையா பொய்யா என்கின்ற சந்தேகம் இப்ப நிகிதா குறித்து வரும் தகவல்களை கேட்க கேட்க எல்லாருக்குமே சந்தேகம் வருது. அந்த அளவுக்கு இவர் எவ்வளவு பெரிய போர்ஜரின்ற தகவல் வந்து அவர் சுத்தி அவர் வசிக்கும் இடங்கள்ல நம்ம விசாரிக்கும் போது, இதுவரை ஏன் காவல்துறையில இவ்வளவு போர்ஜரி பண்ணிட்டு இவ்வளவு தூரம் பண்ணிட்டு காவல்துறையில இருந்து எப்படி தொடர்ந்து தப்பிச்சுட்டு வந்திருக்காரு அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தான் வருது. நிகிதா மட்டும் இல்ல, அவங்க குடும்பமே பெரிய போர்ஜரியா இருந்திருக்கு. நிகிதாவோட தாய் சிவகாமி. நிகிதா பண்ற எல்லா போர்ஜரி வேலைக்கும் பின்னணியில அவர் தாய் தான் இருந்ததா சொல்றாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 2016 நிகிதா மீது திருமங்கலம் காவல் நிலையத்துல மோசடி புகார்கள் 3 வழக்குகள் திருமங்கலம் பகுதிகளில் பதியப்படுது. அதாவது அரசு வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்ததாக, அதில் அவருடைய தாயார் பேரும் சேர்க்கப்பட்டது.
இது மோசடி 2016ல, அதுக்கு முதல் 2011ல 16 லட்ச ரூபா வாங்கிட்டு ஒரு மோசடி வழக்கம் நிகிதா மீது இருக்கு. 2010ல அப்போதைய துணை முதல்வர் ஐயா திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் உதவியாளர் தெரியும் எனக்கு, அதாவது பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் இவரிடம் பணம் கேட்ட போது எனக்கு துணை முதல்வரோட உதவியாளர் தெரியும் என்று நிகிதா மிரட்டியதாக அப்போ ஒரு வழக்கு. அப்ப தொடர்ந்து பண மோசடியில ஈடுபட்டு வந்த நிகிதா 2003 2004 காலகட்டங்களில் கல்யாணராணி என்று அழைக்கக்கூடிய வகையில திருமண மோசடியிலையும் ஈடுபட்டிருக்கு. வசதியான ஆண்களை வலை வீசுவது. அதுக்கு முதல் இவருடைய குடும்பத்துல தந்தையார் வந்து ஜெயப்பெருமாள், கோவையில சப் கலெக்டரா இருந்திருக்காரு. சகோதரர் கவியரசுன்ற பெயர். மதுரையில மெஜரா காலேஜுக்கு எதிர்புறம் இருக்கிற ICICI பேங்க்ல 2003ஆம் ஆண்டு ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்த இவர் நிகிதாவின் சகோதரர் கவியரசு அங்கே வங்கியில் பண மோசடியில் ஈடுபட்டதால் அவர் அங்கே அந்த வங்கியிலிருந்து வேலையிலிருந்து வெளியேற்றப்பட்டதாக தகவல் வருது. இவர் 2000 இந்த நிகிதா வந்து 2000 இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிகிதா டாக்டர் டாக்டர்னு எல்லாம் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அவர் டாக்டர் கிடையாது, MBBS படிச்ச அந்த டாக்டர் கிடையாது. அதுலயும் சில தவறுகள் இருக்கு. பிஎஸ்டி முடிச்சிருக்காங்க, அவ்வளவுதான் நிகிதா. 2003ல கொடைக்கானல்ல ஒரு கல்வி நிறுவனங்கள்ல பணிபுரிஞ்சிருக்காங்க. இந்த 2003 2004 காலகட்டங்கள்ல நிகிதா வசதியா நிகிதா குடும்பத்தோட, இவங்க குடும்பத்தோட தான் எதுவுமே எந்த ஆண்களையுமே இவர் காதலித்து திருமணம் செய்து ஃபோர்ஜரி பண்ணல. புரோக்கர் மூலியமாக வரம் தேடுறது அந்த மாதிரியா. இப்படி வசதியான குடும்பங்கள் தன்னை இவங்களை வந்து தங்களை பெரிய ராயல் ஃபேமிலியா காட்டிக்கொண்டு அப்படி புரோக்கர் மூலியமாக கிடைக்கும் வரன், இப்ப பொண்ணு மாப்பிள்ளை பாக்குறாங்கன்னா அடுத்த 15 நாள் அவசர அவசரமா கல்யாணம் பண்றது, இப்படியான வேலையை பண்ணிட்டு வந்திருக்காங்க நிகிதா. 2003 2004 இந்த காலகட்டங்கள்ல மதுரையில ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் நிறுவனம்னு சொல்லலாம். ஒரு தொழிற்சங்க தலைவர், தொழிற்சங்கத்தோட தலைவரோட அண்ணன் மகனுக்கும் இவருக்கும் திருமணம் நடக்குது. இது மாதிரியா ஒரு 3-4 பேர் அந்த 2-3 வருடங்கள் காலகட்டங்கள்ல இவருக்கு திருமணம் நடக்கிறது. எப்படி திருமணம் நடக்கிறது என்றால், புரோக்கர் மூலியமா வரன் வருது, தங்களை ராயல் ஃபேமிலியா காட்டிக்கிடுவாங்க. ஏன்னா ஷார்ட் டைம்ல 15 நாளைக்குள்ள திருமணம் நடந்தா தானே இவங்களை பத்தி பேக்ரவுண்ட் எல்லாம் மாப்பிள்ளை வீட்டால விசாரிக்க முடியாது. உடனே கல்யாணம் நடக்கும். மாப்பிள்ளை வீடு சைடு பார்த்தீங்கன்னா கிராண்டா எல்லாருமே கூட்டமா பலரும் வருவாங்க. ஆனா பொண்ணு வீடு சைடு பார்த்தீங்கன்னா 5 பேர் அவங்க ஃபேமிலியோட சேர்த்து ஒரு 5 பேர், அதிகபட்சம் போனா ஒரு 10 பேருக்குள்ளதான் வந்திருக்காங்க.
இங்க ஒரு நடைமுறை இருக்கு. அதாவது திருமணம் முடிந்ததும் திருமணம் தாலி கட்டு முடிஞ்சோடனே அன்று மாலை மருமகள் வீட்டுக்கு பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை அழைச்சிட்டு போவாங்க. அங்க பாலும் பழமும் சாப்பிடுவாங்க விருந்து. அதுக்கப்புறம் அங்கிருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு அன்று இரவு வந்துருவாங்க. இப்படி நிகிதா திருமணம் முடிந்து அவருடைய வீட்டிற்கு மாப்பிள்ளைய விருந்துக்கு அழைச்சி செல்லும் பொழுது அங்கிருந்து நிகிதா காணாம போயிடுவாரு. அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுவாரு. மாப்பிள்ளை வீட்டுக்காரன் எங்க பொண்ணை காணாமட்டா உடனே அவங்க அந்த குடும்பத்தினர் ஏதோ ஒரு வகையில சமாளிச்சிருது, காணா என்னன்னு தெரியல, கோச்சிட்டு போயிருச்சு அப்படி இப்படின்னா அப்புறம் அதுதான் தாலி கட்டினதோட முடிஞ்சிரும். அப்படி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாமனா அந்த கணவன் வீட்டுக்கும் அடுத்த ஒரு சில நாள்ல என்ன ஆச்சு, பொண்ணை காணா அப்படி சண்டை வரும்போது ஒரு காலம் ஒரு அன்னைக்கு திருமணம் நடந்த அன்றே எதையும் புகார் கொடுக்க முடியாதுல்ல. அப்போ ஒரு காலதாமதம் ஆகுது. ஒரு மாதங்கள்ல அந்த கணவர் குடும்பத்தின் மீது ஒட்டுமொத்த குடும்பத்தின் மீது வழக்கு போடுறது. என்கிட்ட வரதட்சணை கேட்டாங்க, அவருடைய அதாவது மாப்பிள்ளையோட அம்மா வந்து நகை பணம் கேட்டு என்னைய டார்ச்சர் பண்ணாங்க, மாப்பிள்ளையோட அம்மா வந்து அப்பா நீ வந்து வாயிலே சொல்ல முடியாத வார்த்தைகள்லாம் இவங்க பதிவு பண்ண அந்த வழக்குகள்ல அந்த அளவுக்கு இது பண்ணது. மாப்பிள்ளையோட சகோதரர்கள் மீது என்கிட்டையும் அந்த மாதிரியா சொல்ல முடியாத அளவுக்கெல்லாம் வந்து இவங்க வழக்கு பதிவு பண்ணி நீதிமன்றத்துக்கு அந்த குடும்பத்தவே இழுக்கிறது. அந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இவருக்கு துணையாக காவல்துறை அதாவது ஒட்டுமொத்த காவல்துறை நம்ம குறை சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழக முதல்வர் அவர்கள் துரிதமா செயல்பட்டு இன்னைக்கு நடவடிக்கைகளை எடுத்து வர்றாரு. அதை வந்து நம்ம பாராட்டக்கூடிய விஷயம்தான். இருந்தாலும் ஒட்டுமொத்த காவல்துறையை நம்ம குறை சொல்ல முடியாது. ஒரு சில காவல்துறை அதிகாரிகளை கைக்குள் வைத்துக்கொண்டு இந்த நிகிதா என்கின்ற பெண் தொடர்ந்து சுமார் 20 வருடங்களாக பல மோசடிகளை செய்து வருகின்றது தற்போது அம்பலமாயிருக்கிறது. அதுல வந்து 2010 காலகட்டங்கள், 2007 காலகட்டங்களுக்கு பின்னாடி பண மோசடி. ஆனா ஆரம்ப காலகட்டங்கள்ல திருமண மோசடி, ஆண்களை திருமணம் செய்து அந்த குடும்பமே அப்ஸ்டாண்டிங்ல இருக்கும். ஒரு நாள் வாழ்ந்திருக்க மாட்டார் அந்த கணவர். அன்னைக்கு நைட்டே இவர் ஓடி இருக்கும். ஆனா மாமனார் என்னிடம் தவறாக பேசினார், சகோதரர் என்னிடம் தவறாக பேசினார். எத்தனை குடும்பம் அந்த நிக்கிதானால அந்த ஆணை பெற்ற தாயும் தந்தையும் நீதிமன்றத்தில் எத்தனை குடும்பம் கண்கலங்கி இருப்பார்கள் என்று தெரியுமா? அந்த அளவுக்கு இவரை பற்றி விசாரிச்சா அந்த பகுதி மக்கள் அவ்வளவு சொல்றாங்க.
இன்னைக்கு மதுரை திருமங்கலம் பக்கத்துல ஆலங்குளம் அந்த பகுதியில JP garden என்கின்ற வீட்டுல தான் வந்து நிக்கிதா சுமார் 20 வருடங்களுக்கு மேல இந்த போர்ஜரி குடும்பம், இதை வந்து போர்ஜரி குடும்பம் தான் சொல்லணும். இந்த குடும்பமே பெரிய போர்ஜரி குடும்பம் குடியிருக்காங்க 20 வருடங்களுக்கு மேலாக. அந்த ஏரியால போய் விசாரிச்சாவே சொல்றாங்க, அந்த பெண் வந்து எந்த அளவுக்கு நம்பர் 1 போர்ஜரின்றதை அந்த ஏரியால போய் விசாரிச்சாவே தெரிறாங்க. அப்படி இருக்கையில் இன்று இந்த பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அஜித்குமார் என்கின்ற இளைஞன் உயிர் பறிபோயிருக்கு. இப்ப என்ன சந்தேகம் வருதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நிக்கிதா மீது பல திடுக்கிடும் பின்னணிகள், நம்பர் 1 போர்ஜரின்றது ப்ரூஃப் ஆயிருச்சு. பண மோசடி பண்ணியிருக்காங்க, திருமணம் பண்ணி ஆண்களை மோசடி பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு கணவர் யாருன்ற இது மட்டும் தெரியல நம்மளுக்கு. இவருடைய அப்பா பெயர் ஜெய பெருமாள் தெரியுது, அம்மா சிவகாமி, சகோதரர் இருக்காரான்னு தெரியல. 2003 காலகட்டங்கள்ல கவியரசுன்ற ஒரு சகோதரர் பண மோசடியில ICICI பேங்க்ல வேலை பார்க்கும்போது பண மோசடியில் ஈடுபட்டு அங்கிருந்து வேலையில இருந்து தூக்கியிருக்காங்க. இதெல்லாம் தெரியுது. ஆனா இவருக்கு கணவர் அப்படின்ற ஒருத்தவர் இருக்காரா இல்லையான்னு தெரியல. ஆனா குழந்தைகள் இருப்பதாகவும் அந்த குழந்தையை திரைமறைவில் வளர்த்து வருவதாகவும் தகவல் வருது. அது நம்ம உறுதிப்படுத்த முடியல. இப்ப அஜித்குமார் விஷயத்துக்கு வருவோம். இந்த பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில், அதாவது எஃப்ஐஆர் போட கிடையாது, அஜித்குமார் என்கின்ற நபர் விசாரணை என்கின்ற பெயரில் மரணம் அடைஞ்சிட்டார். இப்ப இந்த நகை இருக்குல்ல, அந்த பெண் என்ன கொடுத்தாங்க, நகை காணாம போச்சு, திருடு போச்சுன்னு தானே புகார் கொடுத்தாங்க. உண்மையிலேயே நகை காணாமல் போய்விட்டதா அல்லது அஜித்குமார் மீது இருக்கும் வன்மத்தில் அஜித்குமாரை பழிவாங்க வேண்டும் என்று பொய்யான புகாரை நிக்கிதா கொடுத்தாரா என்கின்ற சந்தேகம் போய் எழுந்திருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிக்கிதாவும் அவருடைய தாயார் சிவகாமி அம்மாளும் மடப்புரம் காளி கோவிலுக்கு செல்கிறார்கள். அங்கே காவலாளியாக இருக்கக்கூடிய அஜித்குமார், மரணமடைந்த அஜித்குமார் வீல் சேர் எடுத்து வந்து ஹெல்ப் பண்ண டிப்ஸ் கேட்டிருக்காரு. டிப்ஸ் எல்லாம் கொடுக்க வேண்டியதானே, வீல் சேர் எடுத்துட்டு தள்ளி, இது வந்து நார்மல் தான். நம்ம வந்து கோவிலுக்கு போனாலும் சரி, ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போனாலும் சரி, டிப்ஸ் கொடுக்கறது 500 ரூபா கேட்டாரு, 100 ரூபா தான் கொடுத்தாங்க அப்படின்றதுல அதுல வாக்குவாதம் உங்களுக்கு ஏற்பட்டதை அந்த அம்மாலே ஒத்துக்கிறாங்க, நிக்கிதான்ற பெண்ணே ஒத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அங்க நடந்த வாக்குவாதம் காரணமாக அஜித்குமார் என்பவரை பழி வாங்குவதற்காக இவர் நகை காணாமல் போய்விட்டது என்று பொய்யான புகாரை கொடுத்தாரா என்கின்ற சந்தேகம் இப்ப வலுத்துள்ளது. அந்த வகையில் இப்பதான் வந்து நிக்கிதா குறித்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருக்கு. இவங்க பின்னணி குறித்து பண மோசடி பல விவகாரங்கள். இனி அடுத்தடுத்த இனி வரும் காலகட்டங்களில் இன்னும் நிக்கிதா குறித்து பல தகவல்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.